இந்த மாதிரி யாகத்தை நாங்கள் எங்கேயும் பார்க்கல சாமி, சிறப்பாக பண்ணிக்கணும். எந்த வித எதிர்பார்ப்புகள் எல்லாமே பக்தர்களுக்கு கொடுக்க அத்தனையுமே அந்த ஹோமத்தில் செலுத்துகிறோம். நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கணும், பேய் பிசாசுகள் இருக்கணும், பற எந்த ஒரு யார் வித எந்த வித செய்வினைகள் செய்தாலும் எங்களை தாக்காமல் இருக்கணும்.
இங்கே பல அற்புதங்கள் நடந்திருக்கு. எனக்கும் நானும் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை பட்டு அம்மாவோட அனுக்கிரகத்தில் இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன்.
கடைசியில் அந்த யாகம் முடிகிற டயத்தில் அந்த யாக தீயில வந்து அம்பாலே வந்து காட்சி கொடுப்பாங்க.
இந்த கோயிலுக்கு வந்தால் ஏதோ மனசு நிம்மதியாக இருக்குது. இங்கே வந்துட்டோம்னா நமக்கு எந்த கவலையுமே வரமாட்டேங்குது.
அம்மை நாராயணா, தேவி நாராயணா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மகாமேரு ஸ்ரீ சக்கர பகவதி அம்மன் ஆலயத்தில் ஒவ்வொரு அமாவாசை நாளும் இங்கே pratyangira deviக்கு மகா யாகம் நடத்துகிறோம். ஒவ்வொரு மாதம் அமாவாசையில் நடத்தினா என்ன நன்மை? இந்த ஆலயத்தில் நாங்கள் 21 வருஷமாக அமாவாசை யாகம் இது வரைக்கும் நிறுத்தாமல் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். இன்றைக்கு வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கோம். அமாவாசை யாகத்தோட என்ன வலிமை அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீய சக்திகள் நம்ம அண்டாமல் இருக்கும். தீய சக்திகள் உடையவர்கள்கிட்ட இருந்தால் அது வெளியாகும். தீயவர்கள் நம்மோட இணைய மாட்டார்கள். இந்த மாதிரி நிறைய பொறுப்புகள், அதாவது அன்னைக்கு அமாவாசை அன்னைக்குன்னு தெய்வ சக்திகள் சக்தி குறைவாகவும் தீய சக்திகள் மேலோங்கி இருக்கக்கூடிய காலத்தில் மகா pratyangira devi அன்னைக்கு வந்து அதை எல்லாம் அடக்கணும். இந்த மாதிரி செய்வினைகள் இந்த தூண்டுறவங்களெல்லாம் வந்து அடக்கி ஆளணும்னு சொன்னால் ஜுவாலாமுகியமாக உருவெடுக்கிறாங்க. ஜுவாலாமுகியாக வந்து ஹோமங்கள் பண்ணும்போது சிறிய அளவில் பண்ணுவோம். பிரித்தியங்கராவுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஜுவாலாமுகியமாக 1000 தலைகள் கொண்ட ஜுவாலாமுகியாக வந்து காட்சி தருவாங்க. அவங்களுக்கு எவ்வளோ தான் கொடுத்தாலும் அந்த ஜுவாலாமுகியை அடக்க முடியாது. கோர ரூபிணியாக வருவாங்க, பிரேத போஜனியாக வருவாங்க, ரத்தான்ன பிரியாவாக வருவாங்க. இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த ஆகியத்தில் யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை, உடல்நிலை சரியில்லைனாலும் அந்த ஹோமத்தோட முன்னாடி தன்வந்திரி போடுவோம். துர்க்கை அம்மனுக்கு செய்யணும்னா நவதுர்க்கைக்கு சூலினி துர்காவுக்கு ஆவுரித்து கொடுப்போம். தன்வந்திரிக்கு அப்புறம் சுதர்சனம் பண்ணுறோம், மிருத்துஞ்சயம் பண்ணுறோம். அதனால் தீயவைகள் நம்ம விட்டு போகணும், தீய எண்ணங்கள் வெளியே விட்டு போகணும். இந்த ஆலயத்துக்கு வந்தால் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு அமாவாசைக்கும் திரளாக வந்துக்கிட்டே இருக்காங்க. பூஜையை பார்க்கணுன்னு மட்டும் வரல, நிறைய பிரச்சனைகள் வராங்க. பிரச்சனை முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த எனக்கு ஒரு வாரத்தில் 10 நாள்லேயே சாமிஜி யாகத்தில் நீங்கள் சொன்னீங்க, வந்து வாங்கி போட்டோம், பிரச்சனைகள் தீர்ந்து உடல்நிலை சரியாச்சு, என்னை ஏமாற்றிக்கிட்டே இருந்தான் ஓடி போயிட்டான், என்னை துரோகம் பண்ணிக்கிட்டே இருந்தான் அவன் காணாமல் போயிட்டான். இந்த மாதிரி பல்வேறு பதில்கள் வர வர இந்த ஹோமத்துக்கும் யாகத்துக்கும் நிறைய சக்தி இருக்குது. அந்த மிளகாய் யாகம்னு வரும்போது இவ்வளோ மிளகாயை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது இவ்வளோ மிளகாயம் கொடுக்கும்போது கூட ஒரு நெடி கூட இருக்காது. அது அம்மாவோட சக்தி. அவங்க போதுன்ற அளவுக்கு போடுவோம். கடைசியாக ஜுவாலா முக்கியமாக ஜுவாலையிலே அம்மா காட்சி தருவாங்க. ஜுவாலையிலே வந்து காட்சி தர வரைக்கும் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அம்மாவுக்கு ஆகுருதிகள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த சக்தியை மேலோங்கி இருக்கு. இந்த ஆலயத்தில் எல்லா அமாவாசையும் சிறப்பாக நடத்திக்கிட்டே இருக்கிறோம். வர்றவங்க என்கிட்ட வராங்க, கேட்குறாங்க, அதுக்கு என்ன பொருள் வாங்கி கொடுக்கணும்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறேன், வாங்கி கொடுக்குறாங்க. அவங்க எதிரிலே சொல்லி தான் போடுவோம். இந்த பிரச்சனைக்கு இன்ன பொருள் போட்டால் நல்லது, இந்த பிரச்சனைக்கு இன்ன பொருள் போட்டால் சொல்லுங்க. ஆகையினால அடுத்த சில நாட்கள்லேயே ஹோமத்தில் கலந்துக்கிட்டவங்க நேராக வந்து நன்றி சொல்லிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி யாகத்தை நாங்கள் எங்கேயும் பார்க்கல சாமி, சிறப்பாக பண்ணுங்க. நாங்கள் எந்த வித எதிர்பார்ப்புகள் எல்லாமே பக்தர்கள் கொடுக்க அத்தனையுமே அந்த ஹோமத்தில் செலுத்துகிறோம். பக்தர்கள் என்னெல்லாம் பொருள் வாங்கி கொடுக்கணும் அது அவங்க கண் முன்னாலேயே அவ்வளவு அந்த யாகத்தில் செலுத்துகிறோம். அந்த பக்தர்களுக்கும் நம்ம கொடுத்த பொருள் யாகத்துக்கு தான் நம்ம பலியம், நம்ம பிரார்த்தனை பலிதம் ஆகும் அப்படிங்கிற எண்ணத்தோடு அவங்க வராங்க, நம்பிக்கையோடு வராங்க. எல்லாரும் சக்ஸஸ் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. அம்பாளுக்கு ஏன் பிரித்தியங்கராவுக்கு மிளகா போடுறோம் அப்படின்னா, கோரப்பசி அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஆகுருதி வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொருத்தர் பழங்கள் எல்லாமே கொடுப்போம். பிரித்தியங்கராவை வந்து ஜுவாலாமுகியாக வரும்போது அவங்க பசி அடக்கணும்னா கோரப்பசியாக வருவாங்க. அவங்களோட மூலமந்திரத்தில் இருக்க பிரேத போஜினி, பிரேத வாகனாய, ரக்தான்ன பிரியாய, இந்த மாதிரி ரத்தம் சம்பந்தப்பட்டதை அடக்கணும்னா காரம் அதிகமாக இருக்கணும். அந்த காரத்தை வச்சாதான் அவங்க அடங்குவாங்க. பிரசாதமெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் விலமாத கொடுக்க நம்ம ஆலயத்தில் வந்து ரெட்டை மதுரை பாயாசம், ரெட்டை மதுரை பாயாசம் இந்த பச்சை பருப்பில் ரெட்டை மதுரை பாயாசம் வந்து ரத்தத்துக்கு ஈடான ஒரு பிரசாதம். நம்ம கோவில் சைவ கோவிலுங்கிறதுனால அந்த நாங்கள் வந்து ரத்தம் கலந்ததை கொடுக்கறதில்ல, அசைவம் நம்ம கொடுக்கறதில்ல. அதற்கு பதிலாக ரெட்டை மதுரை பாயாசம்னு அந்த அம்மாவுக்கு நிவேத்தியம் கொடுக்குறோம். அந்த கோரப்பசியை அடக்கணும்னு சொன்னால் இந்த மிளகாய் கொடுத்தாதான் அந்த அம்மா அடங்குவாங்க, சந்தோஷம் அடைவாங்க. கேட்குறவங்களுக்கு கேட்டதை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதனால எல்லா மக்களும் வந்து மிளகாயும் நெய்யும் வாங்கி கொடுப்பாங்க, நிறைய பேர் வாங்கி கொடுப்பாங்க. அதனால் நீங்களே பார்த்துருப்பீங்க இந்த யாகத்தில் என்னெல்லாம் போடுறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது அமாவாசைக்குன்னு சொல்லிட்டு தெய்வ சக்திகளுக்கு வந்து அன்றைக்கு வந்து பவர் குறைவு தான். பௌர்ணமி அன்னைக்கு எல்லா தெய்வங்களும் வசின்யாதி தேவதைகள் எல்லா தேவதைகளும் மேலோகிறவங்க நமக்கு சக்தி அதிகம். அமாவாசை அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா சில நல்ல காரியங்கள்லாம் பண்ண மாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா முகூர்த்தங்களோ வேறு நல்ல நல்ல காரியங்கள்லாம் அமாவாசை அன்னைக்கு பண்ண மாட்டாங்க. அமாவாசை அன்னைக்கு நல்ல காரியங்கள் சுப காரியங்களை தவிர்ப்போம். அன்னைக்கு பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட காரியத்துக்கு போகும்போது அமாவாசை அன்னைக்கு அவங்க பிரார்த்தனை பண்ணிட்டு போவாங்க. நமக்கு என்ன நோக்கி கெடுதல்கள்லாம் வருதோ, குறிப்பிட்ட காரணங்கள்னு சொல்ல வேண்டாம், நமக்கு என்னெல்லாம் கெடுதல்கள் வருது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுறோமோ அந்த கெடுதல்கள் நம்ம வராமல் இருக்கணும். அந்த ஒரு நோக்கத்தை மனசில் வச்சு எனக்கு கெடுதல் வராமல் இருக்கணும், துரோகிகள் இல்லாமல் இருக்கணும், திருஷ்டி இல்லாமல் இருக்கணும், நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கணும், பேய் பிசாசுகள் இருக்கணும், பற எந்த ஒரு யார் வித எந்த வித செய்வினைகள் செய்தாலும் எங்களை தாக்காமல் இருக்கணும். அவங்களோட எதிர்ப்பை அணைக்கிறது இந்த ஹோமத்தில் கலந்துக்கிறாங்க.
ஒவ்வொரு அமாவாசைக்கும் மாலை 5:30 மணிக்கு மகா pratyangira deviக்கு கருவறையில் இருக்கக்கூடிய அம்பாள் வெளியே வருவாங்க. மகா pratyangira deviக்கும் உற்சவருக்கும் சேர்த்து அபிஷேகங்கள் நடக்கும். பின்னல் அலங்காரம் முடிஞ்ச உடனே அவங்களுக்கு ஆகுருதி, அதாவது அலங்காரம் முடிஞ்ச உடனே பூஜைகள் நடக்கும். பூஜையிலேருந்து நேராக வந்து ஹோமங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த ஹோமங்களில் வந்து எல்லா தெய்வத்தையுமே நாங்கள் கூப்பிடுவோம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிரகஸ்பதிகள்னு சொல்லுவாங்க. ஆலய பிரகஸ்பதிகள் அப்படின்னு சொன்னால் ஆலயத்தில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வத்தோட அனுகிரகமும் வேணுங்கிறதுனால எல்லா தெய்வத்துக்கும் கொடுக்கக்கூடிய வழிபாட்டு ஆகிருதிகள் அவங்களுக்கு கொடுத்துட்டு அன்னைக்கு யார் கதாநாயகின்னு சொன்னால் pratyangira devi. கடைசியாக பிரித்தியங்கராவுக்கு என்னவெல்லாம் வேணுமோ அதை ரொம்ப விசேஷமாக அந்த அம்மாவுக்கு கொடுக்குறோம். அந்த விசேஷமான பூஜை தான் pratyangira மகாயாகம். அன்னைக்கு வரக்கூடிய பக்தர்கள் யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு கொஞ்சம் முன்னாடி சொன்னாங்கன்னா அதுக்கு உண்டான மூலிகைகள், பழங்கள், வேர்கள் இதையெல்லாம் நானே சொல்லிடுவோம். அதை எழுதி கொடுப்போம், அவங்களே வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. பிரித்தியங்கரான்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது மிளகா, நெய், வெண்கடுகு. இதை மூணையும் கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. அவங்களோட பிரார்த்தனைக்காக கொண்டு வந்து கொடுத்தா ரொம்ப விசேஷம்.
புஷ்பாபிஷேகம் பௌர்ணமிக்கு நடக்கும். அது வந்து இங்கே தட்டெல்லாம் வச்சு வருஷத்தட்டு மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு அம்மனை ஃபுல்லாக கழுத்து வரைக்கும் வச்சு மூடுவாங்க புஷ்பாபிஷேகம். அது நல்லா இருக்கும். உடம்பு முடியாதவங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமையில வந்து ரத்த புஷ்பாஞ்சலின்னு பண்ணுறாங்க. கேன்சர் பேஷண்ட் கூட வந்து சரியாக இருக்குதுங்க. 7 வாரம் வரணும். இங்கே வந்தாங்கன்னா எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் வெளியூர்ல இருந்து தான் இங்கே வராங்க. அது அமாவாசை பூஜை pratyangira அம்மா ஹோமம் வந்து அது எல்லாத்துக்குமே, படிப்புக்கு, கல்யாணத்துக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு, உடம்புல உள்ள வியாதி, உள் சைடு உள்ளதுக்கு, வெளிப்புறம் உள்ளதுக்கு, எல்லாத்துக்குமே. அதாவது பக்கத்து வீட்டில் சண்டை, இங்கே சண்டை, அது யாராவது ஏவல் பில்லி சூனியம் வச்சுருக்கிறாங்களா, அதுக்கு எல்லாத்துக்கும் இங்கே வந்து பொருள் விற்பாங்க. அந்தந்த பொருள் நம்ம குருசாமிகிட்ட கேட்டால் அவங்களே சொல்லுவாங்க, இதை வாங்கி கொடுங்கன்ட்டு. அதை வாங்கி கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து அந்த சொல்லி ஹோமத்தில் போடுவாங்க. அது போடுறப்ப அது கண்டிப்பாக நம்மளோடது வந்து நிறைவேறிடும். அது கடைசியில் அந்த யாகம் முடிகிற டயத்தில் அந்த யாக தீயில வந்து அம்பாலே வந்து காட்சி கொடுப்பாங்க.
ஒரு ஒரு சிலையும் அவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரி எங்கேயுமே வெளியில் பார்க்க முடியாது. சப்த கன்னிகைகள், நாகலிங்க, கிருஷ்ண வராக மூர்த்தி, இது காலபைரவர் எல்லாமே எங்களுக்கு ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு இதுக்கு இப்போ என்ன நமக்கு தோஷம் அது இது என்ன இருக்குதோ எல்லாமே இங்கே நிவர்த்தி ஆகுது. நம்ம ஒவ்வொரு தோஷத்துக்கும் வேறு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு கோவில்னு இருக்குது. நாங்கள் நம்ம எங்கெங்கெல்லாம் போகிறோம், சுற்றுறோம், தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம சுற்றுறோம். இங்கே வந்துட்டோம்னாக்கா எல்லா தோஷமும் எல்லா நிவர்த்தி எல்லாமே நமக்கு நிவர்த்தி ஆகுது. இங்கே நடக்கிற யாகம் எல்லாமே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அமாவாசை அன்னைக்கு pratyangira யாகம் நடக்குது. அதுக்கு இங்கேயே ஸ்டாலெல்லாம் போட்டிருக்கிறாங்க.
பெரிய லெவல்.
நமக்கு என்ன வேணுமோ, திஷ்டியோ கண் திருஷ்டியோ இல்லை ஹெல்த்துக்கோ தன்வந்திரி அது என்ன வேணுமோ அதெல்லாம் இங்கே போடுறாங்க. அந்த யாகத்தில் வந்துட்டு எங்கள் குருசாமி சொல்கிறது கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் சொல்கிறாங்க. தன்வந்திரி, மிருத்யுஞ்சு, மகா சுதர்சன யாகம் எல்லாமே பண்ணுறாங்க. இந்த மாதிரி எங்கேயுமே கிடையாது. இந்த யாகம் வந்துட்டு இதுக்காகவே எல்லாரும் நிறைய பேர் ரொம்ப கூடுறாங்க இந்த யாகம் பார்க்குறதுக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நாங்கள் வேறு எங்கேயும் நாங்கள் பார்த்தது கிடையாது.
இங்கே பல அற்புதங்கள் நடந்திருக்கு. எனக்கும் நானும் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை பட்டு அம்மாவோட அனுக்கிரகத்தில் இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன். என்ன கொஞ்சம் உடல் உபாதைகள் இருந்தது. ஒரு 10 மாதத்துக்கு முன்னாடி எனக்கும் கீழே விழுந்து பெல்விஸ் ஜாயிண்ட் உடஞ்சிருச்சு. அம்மாட்ட நான் வர முடியல கோயிலுக்கு. பட் ஆனால் அம்மா மேலே பாரத்தை போட்டு அவளை டெய்லியும் வீட்டில் கும்பிட ஆரம்பித்தேன். இப்போ எனக்கு சர்ஜரி 2 டாக்டர்ஸ் கன்சல்ட் பண்ணதில் சர்ஜரி பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் அம்மா வேணுன பிறகு எனக்கு வெறும் இன்ஜெக்ஷன் 3 இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க பெல்விஸ் ஜாயிண்ட்டில். இப்போ நான் வந்து 6 மாதம் பெட் ரெஸ்ட்டில் இருந்துட்டு இப்போ நான் நல்லாவே நடக்கிறேன். அம்மா கோயிலுக்கு வந்துட்டேன். pratyangira ஹோமத்துக்காக வந்திருக்கேன். pratyangira ஹோமம் வந்து மெயினாக நம்மளை சுற்றி இருக்க கெட்ட வைப்ரேஷனுக்காகவும், நம்மளுக்கு எதனா உடல் உபாதைகளோ நம்மளுக்கு எதனா கெடுதல் செஞ்சுருந்தாலோ நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாலே விலகும்.
இந்த கோயிலுக்கு வந்தால் ஏதோ மனசு நிம்மதியாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. இங்கே வந்துட்டோம்னா நமக்கு எந்த கவலையுமே வரமாட்டேங்குது. அதனால தான் இங்கே எப்போவுமே எல்லாத்துக்குமே நான் அட்டன் பண்ணிடுறேன். பிரதோஷம், பகவதி அம்மனுக்கு வெள்ளிக்கிழமையில, துர்கை அம்மனுக்கு வெள்ளிக்கிழமையில எல்லாம் அட்டன், இந்த பிரத்யங்கிராக்கு எல்லாமே நல்லாவும் இங்கே பூஜை வந்து நல்லா பண்ணுறாங்க. அபிஷேகத்துலேருந்து அர்ச்சனையிலேருந்து எல்லாமே நல்லா பண்ணுறாங்க. pratyangira யாகம் பண்ணுறாங்கல்ல, அது நல்லா பண்ணிவிட்டு ஒவ்வொரு இதுவும் போடும்போதும் சாமி வந்து எல்லாத்தையும் விளக்கம் சொல்கிறாரு. இது வந்து லக்ஷ்மிக்கு, சரஸ்வதிக்கு எல்லாருக்கும் சொல்லிட்டு, நவகிரகங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிட்டு வேற அவர் விளக்கம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கடைசியில் நம்மளை சில இது எல்லாம் அவர் சொல்வார், நம்மளை திருப்பி சொல்ல சொல்கிறாரு. அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு.
pratyangira devi அம்மனை வீட்டில் வச்சு வழிபடலாமான்னு கேட்குறாங்க. அம்பால துர்கையோட அம்சம் தான். தெய்வம்னு எடுத்தாலே எல்லாமே தெய்வம் தான். தெய்வம் நம்ம அழிக்கிற தெய்வம் யாருமே கிடையாது. நம்ம காக்கிறதுக்காக தான் எல்லா தெய்வமும் இருக்காங்க. ஆகையினால எந்த தெய்வமும் கெட்ட தெய்வம் கிடையாது. நாம் என்ன செய்கிறோமோ அதுக்கு திருப்பி வர்றது தான். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்குமே தவிர நல்லதே நினச்சி பூஜை பண்ணால் நல்லதே நடக்கும். அதனால் மற்றவங்கள pratyangira தேவியை வச்சு பண்ணுறதுனால மற்றவங்க கெட்டு போயிடுவாங்க, மற்றவங்க அழிஞ்சு போயிடுவாங்கன்னு நினைக்கவே முடியாது. யார் யாருக்கு என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ அதுக்கு வழிவிட்டு நமக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க. ஓம் ஸ்ரீம் கிருஷ்ணவர்ணி பிரகத்கண்டி மகத்பை தேவி தேவி மகாதேவி மம சத்ருன் விநாசயா மம சத்ருன் விநாசயாயோம் உத்திஷ்ட புருஷி கம் ஷம் வட்சஜ்வாலா ஜெகவேக்ராலா அதர்வண பத்ரகாளி ஜுவாலாமுகி மகாபிரித்தியங்கரே நமோ நமஹ.